விஜய் தொலைக்காட்சியில் kalakapovathu yaru season ten வந்து டெலிகாஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பும் அடைஞ்சிருக்கு. பட் யாருமே எதிர்பார்க்காத விதமாக நம்ம cook with comali மூலயமா ரொம்பவே புகழின் உச்சிக்கு போன pugazh அவர்கள் தான் இந்த kalakapovathu yaru season டென்னோடைய ஒன் ஆஃப் the ஜட்ஜாக வந்து இருக்கார். ஸோ அவர் வந்துட்டு அவருடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ரொம்பவே அழகான ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்காரு. அதாவது இந்த kalakapovathu யாருல ஒரு கண்டஸ்டண்ட்டாக வந்தவர் தான் pugazh அவர்கள். அவருடைய ஜேர்னியை வந்து அப்படியே ஒரு வீடியோவாக வந்து போட்டு கீழே கேப்ஷனில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, என் கலைத்துறை பயணத்தின் தொடக்கம் இந்த இடத்தில்தான், எனக்கென்று ஒரு அடையாளத்தை அளித்த முதல் மேடை. இந்த நிகழ்ச்சியில் இறுதி சுற்று வரை செல்லும் வாய்ப்பை அப்போது இழந்தாலும் இப்போது ஜட்ஜாக அமரும் வாய்ப்பை இந்த மேடை எனக்கு அளித்திருக்கிறது. தோற்ற இடத்திலேயே தலைமை பொறுப்பில் அமர்வது எனக்கு மட்டும் பெருமையல்ல, என்னை இந்த அளவிற்கு வளர்த்துவிட்ட அனைவருக்குமான பெருமை. தோல்வியே வெற்றிக்கு முதற்படி என்பது என்னிலும் நிரூபணம் ஆகியிருக்கிறது. உழைப்பிற்கு என்றுமே ஊதியம் உண்டு. Thank you so much அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டைரக்டர் தாம்சன் அவர்களை, பாலச்சந்தர் ரத்னவேல் அவர்களை, ராமச்சந்திர ராமச்சந்திரன் அவர்களை, விஜய் டெலிவிஷன் அவர்களை, பிரதீப் மில்ராய் அவர்களை, இவங்க எல்லாரையுமே டேக் பண்ணி thank பண்ணியிருக்காங்க. நிஜமாலுமே ஒரு மிகப்பெரிய விஷயம். ஒரு நிகழ்ச்சிக்கு கண்டஸ்டண்ட்டாக போய் அதுவும் ஃபைனலிஸ்டாக கூட ஆக முடியாத ஒரு நிகழ்ச்சியில் இப்போ ஜட்ஜாக இருக்காரு அப்படின்னக்குள்ள அவருடைய வளர்ச்சி ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ pugazh வந்து பலருக்கும் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்காரு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.